வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சாந்தம். சாந்தம் அப்படின்னா அந்த பேர்லேயே இருக்குது, சாந்தி, அமைதி. அதான் நமக்கு மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, நம்முள் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும், உலகம் முழுவதிலும் அமைதி நிலவட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதி, அமைதி, அமைதின்னு சொல்லுவோம். அப்போ அந்த சாந்த நிலை, அந்த சாந்த நிலையை நம்ம அடையிறதுக்கு தான் ஃப்ரீக்குவன்சி குறையணும், குறையணும், குறையணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம தனித்து கிடையாது. நம்ம நம்ம உடலால் நம்ம தனிச்சிருந்தாலும் உள்ளத்தால் நம்ம எல்லாரோடையும் உலக மக்களோட ஒன்றுபட்டு தான் இருக்கோம். அப்போ நம்ம யார் கூடலாம் தொடர்பு கொள்கிறோமோ அவங்களோட சிந்தனை ரீதியாகவும் சரி, அதாவது நல்ல விதமாக நம்ம பேசினாலும் ஒரு கோபதாபத்தோடு பேசினாலும் அவங்களோட அந்த தன்மையோட நம்ம இணக்கமாயிடுறோம். இப்போது சிந்திச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம மகரிஷியவே நம்ம சிந்திக்கிறோம்னு வைங்களேன். அப்போ அவரோட தன்மைகள், அவர் எப்படி இருந்திருப்பார், எப்படி இந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணியிருப்பார், எப்படி இவ்வளோ தூரம் எழுதியிருக்காரு, எப்படி இவ்வளோ ஒரு பெரிய மகான் ஆனாங்க அப்படின்லாம் நம்ம ஆழ்ந்து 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 யோசிக்கும் பொழுது அவங்களுக்குள்ளேயே அந்த தன்மையாக நம்ம மாறிடுறோம். அந்த ஜீவகாந்தத்தோடு நம்ம ஜீவகாந்தம் கலப்பு ஏற்பட்டுரு. அப்போ அந்த தன்மையில் நம்ம மாற ஆரம்பிச்சிடறோம் இல்லையா? அதே மாதிரி தான் அது நல்ல விதமான ஒரு பண்பு. இப்போ மகான்கள் ஞானிகளை பற்றிலாம் நம்ம சிந்திக்கும் பொழுது, இப்போ கடவுளையே பற்றி சிந்திக்கலாம்னா, இப்போ ஒரு சிவனை பற்றியோ இல்லை விஷ்ணுவை பற்றியோ சிந்திக்கிறோன்னா அந்த தன்மையாக மாறுறோம். அதே மாதிரி தான் நம்ம புக்கு படிக்கும்போதாகட்டும், மற்ற எந்த ஒரு இதுலேயுமே உள்ளே போகும்போது ஆழ்ந்து அது உள்ளேயே நம்ம மிங்கிள் ஆயிரும். அதே மாதிரி தான் நம்ம எப்படின்னா கோபப்படும் பொழுதும் நம்ம தன்வயம் இழந்துடுறோம். அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த மூர்க்கத்தனம், அந்த ஒரு முட்டாள்தனமான ஒரு தன்மை நம்மளுக்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிருதுன்னு சொல்கிறாங்க குரு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம என்னென்னா உணர்ச்சி வயப்பட்ட நிலை, அந்த இடத்துல நம்ம தன்வயம் இழந்துறோன்னா என்ன செய்கிறோம் என்ன பேசுகிறோம் நமக்கு தெரியாது. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம யோசிக்கும் போது, ஓ இந்த மாதிரிலாம் நம்ம பேசியிருக்கோம், இப்படிலாம் நம்ம கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு அப்புறம் ஆராய்ச்சி பண்ணுவோம். அப்போது இது எப்போ ஆராய்ச்சி நிலைக்கு வரும்னா, கோபப்படும் போது உணர்ச்சி நிலையில் இந்த ஆராய்ச்சி வராது. ஏன்னா அப்போது நம்ம நம்மளாக இல்லை. அப்போது அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு உட்கார்றோம்ல, அதுதான் சாந்தம், அமைதி. அந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம உட்காந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இது தவறு, இப்படி செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுறோம்.
அந்த நிலையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சாந்த நிலையில் தான் நம்ம வந்து நான் இப்படி செய்யக்கூடாது, இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன்னு கோபப்படுற நிலையை நம்ம மாற்றணும்னு சொல்லி சங்கல்பம் போடணும் அப்படின்னு அழகாக குரு சொல்கிறாங்க. அதான் சினம் தவிர்த்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சினம்ங்கிறது சேர்ந்தாரை கொல்லி, நம்மளை மட்டும் இல்லை, நம்ம உணர்ச்சி வயப்படுறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் கஷ்டப்படுத்தி சுற்றி இருக்க அத்தனை பேரையும் நம்ம கஷ்டப்படுத்துகிறோம். அதான் சினம் சங்கிலி தொடர் அப்படின்னு சொல்லி சினத்தை பற்றி மகரிஷி நிறைய சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சினம் அப்படின்னா அது நம்மளை மட்டும் தாக்குறதில்லை, எல்லாரையும் தாக்குது. இப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்கள பேசிட்டோம்னு நம்ம நினைக்கிறோம், அது அப்படியா? அது நம்ம உயிராற்றலில் நம்ம செல்களில் போய் பதிஞ்சிருது. அப்போ நம்மளுக்கு அது என்ன ஆகுது, திருப்பி திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது. நம்ம இப்படி பேசிட்டோமோ, அப்படி பேசிட்டோமோ. ஏன்னா அது மற்றவங்கள பாதித்ததுன்னு நினைக்கிறத தாண்டி நம்மளை அது ரொம்ப பாதிக்குது. அதனால தான் சினம் அப்படிங்கிறது ஒரு சங்கிலி தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த நிலையை நம்ம கடந்து வரணும்னா நம்ம சாந்த நிலையில் நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்க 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 தான் நான் வந்து அதை வந்து விட்டுருவேன்னு சொல்லி சங்கல்பம் பண்ண முடியும். அப்படி நம்ம வரும் பொழுது தான் மனம் வந்து அமைதி நிலைக்கு வந்தால் தான் அந்த சாந்த நிலையை நம்ம அடைய முடியும். அதான் குரு அழகாக அமைதி அமைதி அமைதி, எது நடந்தாலும் நம்ம கடந்து போக பழகணும், கடந்து போகணும், இல்லைன்னா கண்டுக்காமல் போகணும். அதுதான் வாழ்க்கை இல்லையா? அப்போது அந்த நிலையை நம்ம கடந்து போகணுன்னா மனம் அமைதி நிலையை நோக்கி சாந்த நிலையை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கோப தாபங்கள் நமக்கு இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம சங்கல்பம் போட்ட உடனேயே நம்மளால் உடனே மாற முடியாது. எடுத்த முயற்சி கொஞ்சம் வந்து எடுத்த உடனே ஃபுல்லாக சக்ஸஸ் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக சில நேரங்களில் நம்ம சங்கல்பம் போட்டாலும் கோபப்படுவோம். ஆனால் அந்த சாந்த நிலைக்கு உடல் செல்கள் தயாராக ஆக நம்ம கோவப்படும் பொழுது நம்மளை அறியாமல் அது உள்ளேருந்து ஒரு இன்ட்யூஷன் வரும். ஓ, இந்த நேரம் நமக்கு எழுச்சி படுறோம், நமக்கு கோவம் வர மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்குங்கிறத நமக்கு அந்த செல்கள் நமக்கு காட்டி கொடுக்கும். ஏன்னா அமைதியாகவே இருந்து பழகும் பொழுது, ஃப்ரீக்குவன்சி குறைச்சே இருக்கும் பொழுது, ஃப்ரீக்குவன்சி திடீர்னு ஹை ஆகும் பொழுது நமக்குள்ள மாற்றம் கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அப்போ அந்த நிலையை நம்ம கடந்து போகணுன்னா அமைதி நிலைக்கு நம்ம நம்மளை ஒடுக்கி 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 கொண்டு போகணும். அதுக்கு முறையான இது வந்து நம்ம பயிற்சி முறைகள் தான். நல்லா ஆழ்ந்து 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 நம்ம தவ நிலைக்கு நம்மளை கடந்து போகும் பொழுது அமைதி அப்படிங்கிற ஒன்று நம்மளை அறியாமலே நம்ம வந்து உணரலாம். அப்போ அந்த சாந்த நிலையை உணரும் பொழுது கோபத்தை நாம் தவிர்க்க முடியும். வாழ்க்கையில் கோபதாபங்களை தவிர்த்து மற்றவர்கள் மனதில் ஒரு இன்ப உணர்வாக நாம் வாழ்நாள் முழுவதும் ஒரு இன்பமான ஒரு இனிமையான ஒரு உறவாக நாம் வாழ்நாள் முழுவதும் எல்லார்கிட்டேயும் வாழ்ந்துட்டு நம்மளோட வாழ்நாளை நாம் இறைநிலையோடு இணைக்க வேண்டும். கோபதாபங்களை கடந்து சாந்த நிலையிலே மனம் அமைதி நிலையை அடையும் பொழுது நம்முள்ளும் அமைதி நிலவும், நம்மை சுற்றிலும் அமைதி நிலவும். உலகம் முழுவதும் நம்மளை மாதிரியே நினச்சிட்டாங்கன்னா எல்லா இடத்துலையுமே அமைதி நிலவும், சாந்த நிலை நிலவும். வாழ்க வளமுடன்.